இங்கே பாருங்கள், நீலக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரைக்கீரை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. சூப்பராக எடுத்து கொண்டு போவாங்க. வாகராம்பாளையம் சந்தைக்குங்க. அன்னூர்லேருந்து தெக்க வந்துட்டு வாகராம்பாளையம் இருக்குது. அங்கே தான் பார்த்தீங்க அப்படின்னா அக்கா வந்துட்டு இருக்காங்க. அக்கா என்னக்கா பண்ணுறீங்க?
ஓ, அரைக்கீரை எடுத்துட்டு இருக்கிறேன்.
அரைக்கீரை எடுத்துட்டு இருக்கிறீங்க. எத்தனைக்கா விற்க அரைக்கீரை?
அரைக்கீரைன்னு சாமி முப்பது கட்டு தான் சாமி விற்கி.
முப்பது கட்டு விற்கி. சரிக்கா.
அரைக்கீரை இடம் ஒன்று மாறினா இப்போ சந்தைக்குள்ள போட்டால் நெச்சு விற்கிது என்னமோ.
சந்தை இப்போ தான் இடம் மாற்றி போட்டாங்களுக்கா? விற்கிது என்னமோ. சரிக்கா.
இப்போ ஒரு முப்பது கட்டு விற்கிது.
முப்பது கட்டு விற்கிக்கா.
பொடிக்கீரை சுக்குடி ஒரு நாற்பது கட்டு விற்கிது.
நாற்பது கட்டு விற்கி. எல்லாத்துலேயும் ஒரு நாற்பது நாற்பது கட்டு ஐம்பது ஐம்பது கட்டு கொண்டு.
ஒரு ஆ முப்பது நாற்பது இப்படி தான் சாமி விற்கி.
சரி சரி சரிக்கா.
கடையெல்லாம் முதல்ல கம்மியாக இருந்துச்சு, அப்புறம் எல்லாம் வர்றாங்க வியாபாரிக்கோ, அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகி போச்சு.
ஆமாக்கா, அது பிரச்சனை இல்லைக்கா. ம் சரிக்கா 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 சரிக்கா.
என்னமோ கொண்டு போகிறது நாம காசு பண்ணிட்டு வாரோம். கட்டெல்லாம் பெருசு பெருசாக கட்டி கொண்டு போகிறது.
சரிங்க மக்களே, இங்கே பாருங்கள், சுக்குட்டிக்காயும் பார்த்தீங்க அப்படின்னு உங்களுக்காண்டி வருது.
சுக்குடிக்காயும் வருது.
அக்கா வந்துட்டு நேற்று பொரிச்சு வச்சுருக்குறாங்க கஷ்டப்பட்டு.
ஆ பொரிச்சு வச்சிருக்கிறேன். எல்லாம் வந்து வாங்கிட்டு போய் குழம்பு வச்சு சாப்பிட்டு.
ம் சரிக்கா சரிக்கா சார் சரிக்கா சார்.
ஆனால் மட்டன் செய்வாங்களோ,
ஆமாக்கா, மட்டன் செஞ்சாலும் வாங்கிட்டு போய் வச்சுக்குவாங்கக்கா.
வாங்கிட்டு போய் வச்சுக்குவாங்க.
அது வத்தலும் போடலாக்கா, வத்தல் போட்டும் வச்சுக்கலாமாம்மா.
ஆ
ம் நிறைய இருக்குதுக்கா. சரிக்கா சரி, அருங்க, நானும் போய் பார்க்குறேக்கா.
ஆ சரி, எல்லாம் வாரேன். பஸ் சந்தைக்கு வந்துருங்கோ.
சரிக்கா சரிக்கா, பாய்க்கா.
தண்ணி பைப்பு கூட தண்ணி குடிக்கிறது வந்தீங்கன்னா வாங்கிட்டு போங்க.
சரிக்கா சரிக்கா, பாய்க்கா பாய்க்கா.
சரி, பாய்.